அனைவருக்கும் வணக்கம். நெஞ்சத்தை கொள்ளை கொள்ளும் அந்த கனவு தேவதை கன்னடத்தில் இருந்து மும்பை போனவர். பெரிய பெரிய ஹீரோக்கள் எல்லாம் தவம் கிடந்தனர் பாலிவுட்டில். அவர் நடித்த படங்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட். கான் நடிகர்களின் முதல் சாய்ஸ் இந்த தேவதை தான். அழகான இடையழகி இவர். 4 ஹாலிவுட் படங்களிலும் நடித்தவர். யாராவது இவருக்கு ராக்கி கட்ட முயன்றால் தோலை உரித்து விடுவார். எனக்கு யாரும் சகோதரன் இல்லை, அனைவரும் என் காதலர்கள் தான் என்பார் அடிக்கடி. கடந்த ஒரு வருடமாக படங்கள் இல்லை. வாழ்க்கை வாழ்வதற்கே சூப்பராக வாழ்க்கையை என்ஜாய் பண்ண நினைப்பவர் இவர். அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது இவரது பாலிசி. வாய்ப்பின்றி வருமானம் குறைந்தது. ஆடம்பரமாக வாழ்ந்து பழகியவர் பண நெருக்கடியில் இருந்தார். அந்த சமயத்தில் இவர் மீது வெகு நாட்களாக ஒரு கண் வைத்திருந்த ராஜஸ்தான் எம்பி ஒருவர் தூது அனுப்பினார். உன்னை ராணி போல் வைத்துக் கொள்கிறேன், என்ன வேண்டும் கேள் என்றார். 1 கோடி ரூபாய் கொடு, உன்னோடு 6 மாதம் வாழ்கிறேன் என்றார் நடிகை. இந்த டீலிங் அரசியல்வாதிக்கு பிடித்து போனது. 6 மாதம் சும்மா நினைத்தபடியெல்லாம் வாழ்ந்தார். 1 கோடி என்ன, அந்த தேவதைக்கு என் சொத்துக்கள் அனைத்தையும் கொடுப்பேன் என அள்ளி அள்ளி கொடுத்தார். இதை சக அரசியல் நண்பர்களிடமும் சொல்ல அவர்களும் வாய்ப்பிழந்தார்கள். இப்போது கோடிகளில் புரளும் அந்த நடிகையின் டைரி 2 வருடம் ஹவுஸ்புல் ஆகிவிட்டது. நடிகை இப்போது செம பிஸி. இதில் கூடுதல் தகவல் என்னவென்றால், அவரை விட மனமில்லா அந்த அரசியல் பார்ட்டிகள் இவரை வைத்து படங்கள் எடுக்க ஆபீஸ் போட்டுள்ளார்கள். இப்பொழுது அந்த நடிகையின் காட்டில் செம மழை. ஆயுள் முழுவதும் நடித்தால் கூட இவ்வளவா சம்பாதிக்க முடியாது. நன்றி.